ஆளா வைங்க. நீங்க ரிட்டையர்ட் பர்சன் தானே போட்டிருக்கீங்க. இப்போ ரிட்டையர்டான ஆள் தான் போட்டிருக்கீங்க.
இப்போதான் எந்த மாதையில இருந்து
தெரிஞ்ச ஆளா வைங்க.
வாய் சிலிண்டர் இருக்கு.
இது யூஸ் எல்லாம் எனக்கு
நீங்க இவங்கள்ட்ட சொல்லி
இல்லை, யூஸ் பண்ணிக்கிறோம்.
சொல்லாதீங்க.
இன்னும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
நீங்க வந்து இருந்துட்டு கத்து கொடுத்துருங்க அந்த இதை.
இன்னும் யூஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
நீங்க பொண்ணு தெரிஞ்ச ஆளா போடுங்க. இல்ல அந்த அம்மா அவங்க வீட்டுல கேஸ் அடுப்பு தானே இருக்கும்.
அந்த
இது வேண்டாம் எனக்கு.
உள்ள போங்க.
9 மணிக்கெல்லாம் ஒரு கதை சொல்றீங்க. என்னமோ 60 வருஷம் முன்னாடி இருக்க மாதிரி. லைட் இருக்கு தானே? செல்போன்ல லைட் இல்லையா உங்களுக்கு? அடிச்சு பார்க்க மாட்டீங்களா வந்திருக்க கலர் என்ன கலர்னு சொல்லி? ரீசன் எனக்கு சொல்லாதீங்க. இருக்க கால் வந்துச்சு, அங்க லைட் எரியல, இந்த மாதிரி எல்லாம் ரீசன் சொல்லக்கூடாது எனக்கு.
சரிம்மா, சரி. இல்லை இல்லை, இல்லை சொல்கிறேன் சார். சரிம்மா,
நீங்க வந்து போன வாரத்துக்கு மட்டும் இந்த வாரம் போட்டீங்கன்னா பிள்ளைங்க எப்படி சாப்பிடும்? கெட்டு போச்சுன்னா அப்புறம் வந்து எனக்கு மெடிசன் எழுத வேண்டியது.
ஓப்பனாக சொல்லுங்க. இறக்க முடியாது அவங்களால.
இங்க வந்து மேடம் ரெண்டு பேரும் வந்து வேக்கண்ட், ரெண்டு பேருமே வெளியில இருந்து வர்றாங்க.
அதனால சாதத்தை அங்கே இறக்கிட்டு
இந்த அம்மா வயசான அம்மா வச்சுதான்
அந்த மட்டை தாளிக்கிறது
யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, யாரோ ஒருத்தர்.
200 பேர் ரெண்டுமே வேக்கண்டு. வயசான அம்மா, அந்த அம்மாவுக்கு தெரியல, இங்க வந்து பார்த்துட்டு பார்த்து வைக்காம இன்னொரு அம்மா இன்னொரு ஊர்ல இருந்து வருதுங்க டெப்டேஷன். பிள்ளைங்க 161 பிள்ளைங்க இருக்குங்க. அதனால வந்து அங்கேயும் சமைச்சுக்கலாம், இங்கேயும் சமைச்சு பார்த்தாங்க. திருப்பி அப்புறம் அங்கேயும் சமைக்கிறாங்க, இது பண்ணிட்டு அப்புறம் அங்கேயும் பண்றாங்க.
அவங்களால இறக்க முடியலைங்க சார்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஆளா வைங்க.
அதனால
நீங்க ரிட்டையர்ட் பர்சன் தானே போட்டிருக்கீங்க. இப்போ ரிட்டையர்டான ஆள் தான் போட்டிருக்கீங்க.
இப்போதான் எந்த மாதையில இருந்து
தெரிஞ்ச ஆளா வைங்க.
சரி
கண்டினியூ
இந்த மாதிரி
பண்ணிடுவோம்,
பண்ணிக்கிறோம். இல்லை, இன்னும் கண்டினியூ பண்ணி
போடுறீங்க?
அடுத்து வந்து செஞ்சிருவோம்.
நானே இல்லை கோச்சுக்கிறேன் நான்.
அடுத்து
கவர்மெண்ட்ல இருந்து ஸ்பெசிஃபிக்கா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எக்ஸ்ட்ராவா பணம் கொடுத்துருக்காங்க இந்த சிலிண்டர்ல போட சொல்லி.
சரி, நம்ம இந்த மாதிரி வந்து தராங்க. சரி,
இந்த எல்லா பஞ்சாயத்துலயும் வந்து இந்த அடுப்பு இருக்கா, சிலிண்டர் இருக்கா செக் பண்ணுங்க, கலெக்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. நீங்க இந்த மாதிரி புதுசு புதுசா வாங்கி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ண மாட்டேன்னு
இல்லை, யூஸ் பண்ணுறோம். வாய் சிலிண்டர் இருக்கு.
நீங்க இவங்கள்ட்ட சொல்லி
இது யூஸ் எல்லாம் எனக்கு சொல்லாதீங்க.
இல்லை, யூஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
நீங்க வந்து இருந்துட்டு கத்து கொடுத்துருங்க அந்த இதை.
இன்னும் யூஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
நீங்க பொண்ணு தெரிஞ்ச ஆளா போடுங்க. இல்ல அந்த அம்மா அவங்க வீட்டுல கேஸ் அடுப்பு தானே இருக்கும். யாரும் இப்ப எல்லாம் வந்து வேற அடுப்பு வச்சிருக்க போறது இல்ல.
ஆமாம், வீட்டில் இருக்குமா இருக்கும். வயசானல அதெல்லாம் பயன்படுத்திடுவாமா. இறக்க முடியல அவங்களால வந்து அந்த பாத்திரத்தை அது வேற ஒன்றும் இல்லை.
யார் போட்டு இதுதான் எனக்கு ரீசன்.
அந்த
இது வேண்டாம் எனக்கு.
உள்ள போகணும். ஹலோ
இல்ல அந்த
மேடம், கொஞ்சம் உள்ள போயிருங்க மேடம்.
இந்த வாரம் என்ன கலர் முட்டை கேளுங்க.
நீங்க உள்ள போயிருங்க.
ஏன் கருப்பு எல்லோ கலந்து கலந்து வருது? ஏதாவது ஒண்ணு தானே இருக்கும். எந்த வாரத்துக்கு மட்டும் வச்சிருக்கீங்க நீங்க?
அவர் கொண்டாந்து நைட்டில் அந்த ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு. கை கால் உடம்பு முடியாம அந்த பையன் கொண்டாந்து நைட்டு 9 மணிக்கு கொண்டாந்து இறக்குறான். அப்படி கேட்டேன், அப்படிதான் இறக்குறான்.
எத்தனை மணிக்கு? அப்படியே இருந்தாலும் லைட் இல்லையாப்பா உங்க ஊர்ல?
நைட்ல இருந்து இறக்குறாங்க.
லைட் இருக்கா இல்லையா ஊர்ல? இது கருப்பு இது எல்லோன்னு தெரியாதா உங்களுக்கு? 9 மணிக்கெல்லாம் ஒரு கதை சொல்றீங்க.
இந்த வாரம் முட்டை வந்து என்ன கலரு?
என்னமோ 60 வருஷம் முன்னாடி இருக்க மாதிரி. லைட் இருக்கு தானே? செல்போன்ல லைட் இல்லையா உங்களுக்கு? அடிச்சு பார்க்க மாட்டீங்களா வந்திருக்க கலர் என்ன கலர்னு சொல்லி?
இந்த வாரம் முட்டை வந்து என்ன கலரு? எல்லோவா பிளாக்கா?
சரிங்கம்மா,
இந்த வாரத்துக்கு என்ன கலர் இருங்க.
கொஞ்சம் உடனே சொல்லுங்க.
வந்து சொல்லுவாங்க.
ரீசன் எனக்கு சொல்லாதீங்க. இருக்க கால் வந்துச்சு, அங்க லைட் எரியல, இந்த மாதிரி எல்லாம் ரீசன் சொல்லக்கூடாது எனக்கு.
சரிங்கம்மா, சரி. இல்லை இல்லை, இல்லை சொல்கிறேன் சார். ஆமாம், சரிம்மா.
நீங்க வந்து போன வாரத்துக்கு மட்டும் இந்த வாரம் போட்டீங்கன்னா பிள்ளைங்க எப்படி சாப்பிடும்? கெட்டு போச்சுன்னா அப்புறம் வந்து எனக்கு மெடிசன் எழுத வேண்டியது.
அவர் இறக்கையில அது அவர் இந்த கலந்து பார்த்தாங்க, அது அப்படியே தான் இறக்கணுங்களா வச்சிருக்காரு.
செக் பண்ணணும்.
சரி, இனிமேல் செக்
யாராவது
சரிங்கம்மா, இல்லை கட்
பண்ணிக்கோங்க,
ஒருத்தர் இங்க இருக்கணும்.
பண்ணிக்கிறோம்.
இனிமேல் எல்லாம் பார்த்து.
பிஎல்ஓ மீன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க.
சொல்லு சொல்லு.
நீங்க கேஸ் அடுப்பு தானே சமைக்கிறீங்க?
சமையல் முடிச்சுட்டு.
சார்.